சூப்பர் ஸ்டாரை போய் சந்தித்தா சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து ஆறுதலாக இருப்பாங்க, வாக்கு வங்கி ஏற்றலாம்.
வா.
இந்த டைமில் போய்ட்டு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணோன்னா சூப்பர் ஸ்டார் ரசிகர்லாம் வந்து வந்துடுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம். சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலுக்கு வரும்போது கடுமையாக விமர்சனம் பண்ணார். அடிக்கிற அடியில் நம்ம நடிகரை யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னாரு.
ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
சாட்டை துரைமுருகன் அவர் யூடியூப் சேனலில் இவளை பொண்டாட்டி தாலி அடை வச்சு வந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம். வரக்கூடிய 2026 நம்ம வந்து நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தணும்னா அண்ணன் பக்கம் நிற்போம்.
ஏங்க என்னம்மா திட்டியிருக்காப்புல, சரி குஸ்தினின்னு என்னென்னமோ கேவலமாக பேசியிருக்காரு. மராட்டியன் அடிக்கிற அடியில் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவேன்.
மான தமிழனா மராட்டியனாங்கிற சண்டை இங்க நடக்கும்.
இப்போ வந்து அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் திட்டினார், இன்னைக்கு வந்து விஜய் திட்டுறாரு.
விஜயை திட்டிக்கிட்டு
இது மாதிரி தான் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். சாட்டை துரைமுருகன் அந்த யூடியூப் சேனல் இன்றைக்கி கூட நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள், ரொம்ப கேவலமாக பேசியிருப்பார்.
rajini ரசிகராக இருந்தால் சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகர் பெரும்பாலும் 70%க்கு மேலே எல்லாமே திமுகவில் தான் இருக்காங்க.
ம்.
பிஜேபியில் போயிட்டு அண்ணாமலை போய் பார்த்தா உடனே அண்ணாமலைக்கு ஆதரவா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
சீமான் பார்த்தோன்னா ஒரு சீமானுக்கு ஆதரவா அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக வலைதளத்தில் உருவாகும். இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்கு தான் பண்ணிக்கிட்டாரு. சூப்பர் ஸ்டார்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நம்ம பப்ளிசிட்டி ஆகலாம். நீங்கள் அன்னைக்கெல்லாம் சங்கின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சங்கினா அண்ணன் தம்பி மாதிரி அப்படிங்கிறாரு.
ம்
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம். சொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? வந்த நாயெல்லாம் சங்கி சங்கி.
இப்போல்லாம் நல்லதாக தெரியுது. அந்த வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்துகிறாரு. சீமானுடைய உண்மை அன்னைக்கு பேச்சுக்கும் இன்றைக்கி பேச்சுக்கும் இது உண்மை தன்மை என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது.
ம். Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வாய்மை குரல் மாத இதழின் பப்ளிஷர் அண்ட் எடிட்டர் திரு rajinibala அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்மையில் சீமான் மற்றும் rajini இவர்கள் இரண்டு பேருக்குமான சந்திப்பு. ஒரு பக்கம் நாம் தமிழர் பக்கத்திலிருந்து சொல்லப்படுறது என்னன்னா, இது அன்பின் நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது அரசியல் நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. முதல்ல இதில் வந்து ஒரு rajini ரசிகர்களா, ஒரு rajini தொண்டர்களா உங்களுக்கு இதில் வந்து உடன்பாடு இருக்கா? இதை நீங்கள் எப்படியாப்பட்ட சந்திப்பை பார்க்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து சந்திச்சிருக்காரு.
ம்.
சந்தித்து 2 மணி நேரம் பேசினேன் அப்படின்னாரு. அதே வந்து அவர் அவங்க பர்சனலாக அவங்க வீட்டுக்குள்ளே பேசுனது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும் என்ன பேசுனாங்கன்ட்டு.
கண்டிப்பாக.
ஆனால் ஒன்று வந்து அவர் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலுக்கு வரும்போது கடுமையாக விமர்சனம் பண்ணார். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அரசியலுக்கு வர்றதுக்கு இந்திய ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம்.
ம்.
ஆனால் இவர் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி அடிக்கிற அடியில் நம்ம நடிகரை யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னாரு.
விமர்சனம் பண்ண.
அப்புறம் பார்த்தா விஜய் அரசியலுக்கு வரும்போது என்னுடைய தம்பி
ம்.
தமிழன் அப்படி இப்படிலாம் சொல்லி வரவேற்றார். அதே வந்து விஜய் வந்து மாநாடு போட்டு அவர் வந்து நல்ல ஒரு அளவுக்கு சக்ஸஸாக அந்த மீட்டிங்கை காமிச்ச உடனே அவருடைய கருத்து முரண்பாடெலாம் சொல்லி அவர் வந்து எதிர்க்க ஆரம்பித்தார். அன்னைக்கு வந்து அரவணைச்சார், அரசியல் வரட்டும் அரவணைச்சார். அதுக்கப்புறம் பார்த்தா மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுக்கு பார்த்துட்டு என்னடா நம்ம மீறி ஒரு அரசியலில் வந்து ஒரு நடிகர் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துடும் அப்படியாட்டு நம்மளுடைய ஆதரவாளர்கள்லாம் அங்கே போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. அப்படிங்கிறதா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் இன்றைக்கி சூப்பர் ஸ்டாரை பார்த்து சந்தித்ததுக்கு ஒரு அர்த்தம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாரை போய் சந்தித்தா சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து ஆறுதலாக இருப்பாங்க, வாக்கு வங்கி ஏற்றலாம், இந்த டைமில் போய்ட்டு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணோன்னா சூப்பர் ஸ்டார் ரசிகர்லாம் வந்து வந்துடுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம்.
ம். வா. ம்.
அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர் சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி அரசியல் ட்ரெண்டை வந்து நீங்கள் மாற்ற வேணாம், சூப்பர் ஸ்டார்கிட்ட போய்ட்டு நீங்கள் பேசுங்க, பேசுனா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஓட்டு வாங்கி அந்த ரசிகர்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுக்காக போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் வந்து ரசிகர்கள்லாம் வந்து 1% கூட, அதாவது ஏற்கனவே 1 2 போட்டவங்க கூட இனிமேல் போட மாட்டாங்க யாருமே.
போட மாட்டாங்க. ம்.
ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி பேசுனாங்க. அதாவது 2021 நான் சூப்பர் ஸ்டார் பிறந்த நாளுக்கு ஓஎஸ் கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகல் நட்சத்திரம்லாம் இருப்பாங்க.
ம். ஆமாம்.
அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொழில் அது. அவங்க வந்து இதுதான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு. சூப்பர் ஸ்டார் மாதிரி கெட்டப் போட்டு அவங்க ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞர்கள்.
கலைஞர்கள்.
அவங்கக்கிட்ட நான் பேசி ஒரு புதுசாக ஒரு செட்டப், ஒரு புதுசாக ஒன்று செய்யலாம் சூப்பர் ஸ்டார் பிறந்தநாளுக்கு, இது வரைக்கும் யாருமே செய்யலை அப்படின்னு சொல்லி நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி ஈரோடு, நாமக்கல், சேலம், தேனி, கம்பம் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, புதுக்கோட்டை, நாமக்கல், திருச்சி, எங்கெங்கெல்லாம் அந்த சூப்பர் ஸ்டார் மாதிரி வந்து அவங்க வந்து வேஷமிட்டு அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்குவாங்க.
ம். சரி. ம்.
சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறவங்க கூட ஒரு ஆபாசமான ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க, நல்ல விதமாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் அந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்க கூட. இப்போ நான் அந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் நான் பண்ணுறதில்ல, ஒரு சாதாரண ரசிகர் தான். சரி, அதுக்கு ஒரு வித்தியாசமாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2021 12 12க்கு நம்ம போயஸ் கார்டனில் வந்து அந்த நிகழ்ச்சியை பண்ணினோம்.
ம்.
செம்ம வரவேற்பு, மக்களிடையே வரவேற்பு, நேஷ்னல் மீடியா வரைக்கும் அது ரீச் ஆச்சு.
பயங்கரமானது.
பிபிசி வரைக்கும் போட்டாங்க அந்த நிகழ்ச்சியை வந்து போட்டாங்க.
ம்.
இந்து பேப்பர் எல்லா செய்தித்தாள்களையும் முதல் இடத்துல பிடிச்சது. சாதாரண ஒரு ரசிகர்கள் நகல் நட்சத்திரம் கலந்துக்கிட்டு அதையே அவரால் தாங்கிக்க முடியாமல் கடுமையாக விமர்சனம் பண்ணார்.
ஆமாம், பார்த்தோம்.
எனக்கெல்லாம் வந்து உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதில் போய் என்ன இருக்குது, அவர் சூப்பர் ஸ்டார், அவருக்கு நாங்கள் ரசிகர், அவருக்காக நாங்கள் வந்து எவ்வளோ பேனர் வைக்கிறாங்க, கட் அவுட் வைக்கிறாங்க, எல்லாம் தான் பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு வித்தியாசமாக ஒரு முயற்சி பண்ணலாம், ஒரு சந்தித்து ஒரு நாங்கள்லாம் ஒன்றா சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். சூப்பர் ஸ்டார் வீட்டில் எல்லோரும் இருந்தால் அங்கே வர ரசிகர்கள்லாம் ஒரு கொஞ்சம் உற்சாகப்படுத்தலாம் அப்படின்னு தான் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் செஞ்சோம்.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து கடுமையாக வந்து சீமானை வந்து விமர்சனம் பண்ணார். அவன் பாரு, இவன் பாரு, அவன் பாருன்னு ரொம்ப நக்கல் பண்ணார்.
ஆமா.
அது இல்லாமல் இந்த சாட்டை துரைமுருகன் அவர் யூடியூப் சேனலை இவனை பொண்டாட்டி தாலி அடகு வச்சு வந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம்.
நீ எந்த பொண்டாட்டி தாலி வச்சு நீ தானே பேசுகிற. இப்போ நீ வந்து யூடியூப்பில் பேச போகிற, எல்லாத்தையும் பற்றி தான் விமர்சனம் பண்ணுறீங்க. நாங்கள் யாரையாவது விமர்சனம் பண்ணிக்கிறோமா?
இல்ல.
நாங்கள் யாரையாவது தப்பு தவறாக பேசிக்கிறோமா?
ம்.
நீங்கள் யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டே நீ வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணி அதில் இருக்கிற வியூஸு வந்து நீ அதுலேயும் சம்பாதிக்கிற. சூப்பர் ஸ்டாரை வந்து திட்டுறவனும் சம்பாதிக்கிறான், கூட இருக்கிறவனும் சம்பாதிக்கிறான். அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய இது எல்லாமே பார்வையாக இருக்குது.
பார்வையா இருக்கு. ம்.
இன்றைக்கி சூப்பர் ஸ்டாரை போய் சந்தித்தாலும் வந்து அவங்களுக்கு நல்லது, சந்திக்காமல் அவங்கள திட்டுனாலும் விமர்சனம் பண்ணாலும் அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் நினச்சிட்டு பண்ணுறாங்க.
ம். அதுலேயும் காசு. ம்.
இது வந்து சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் வந்து மத்தியில் seeman போய் பார்த்தாலும் மிகவும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பயங்கரமாக நியூஸ் போடுறாங்க.
ம்.
இப்போ அன்னைக்கெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து எங்களை தாக்கி, ரசிகர்களை தாக்கி, சூப்பர் ஸ்டாரை தாக்கிலாம் மீம்ஸ் போட்டாங்க.
பேசுனாங்க.
இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து வேறு மாதிரி விமர்சனம் போயிட்டுருக்கு. ஆனால் ஒருபோதும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் வந்து seeman அவரை போய் பார்த்ததில் எந்த ஒரு உடன்பாடும் இல்லை.
ம்.
ஆனால் சூப்பர் ஸ்டார் வந்து சரி ஒரு மரியாதை நிமித்தமாக கேட்டிருப்பார், சந்திக்கணும்னு இருப்பாப்புல. அவர் யார் மனசையும் புண்படுத்த மாட்டார், உங்களுக்கே தெரியும். அது எவ்வளோ தான் திட்டியிருந்தாலும் எவ்வளோ தான் விமர்சனம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல சரின்னு பார்த்துருக்காரு. இது அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஆனால் அவர் என்ன எண்ணத்துக்காக போனார், என்ன செஞ்சார் போனார்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் எந்த மாதிரி எண்ணத்துக்கு போயிருந்தால் கண்டிப்பாக பலிக்காது.
இப்போ நீங்கள் அந்த மீட்டிங் அப்புறமாவே உங்கள் வாட்ஸ்அப் குழுக்கள் எல்லாம் அதிகமான மெசேஜஸ் வந்திருக்கும். சடனாக ஒரு மீட்டுங்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்தது. அந்த வாட்ஸ்அப் குழுக்களில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் உங்களோட மனங்களில் வந்து எப்படி இருக்குது? ஓகே, வந்து நம்ம தலைவர் சப்போர்ட் பண்ணுறாரு போல, வரக்கூடிய 2026 நம்ம வந்து நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவோம்னா அண்ணன் பக்கம் நிற்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணோட்டங்கள், பேச்சுக்கள் எதுவுமே வரலையா?
அதெல்லாம் 1% கூட அது எப்படி வரும்?
ம்.
ஏங்க என்னம்மா திட்டியிருக்காப்புல, ரசினி குசினின்னு என்னென்னமோ கேவலமாக பேசியிருக்காரு. மராட்டியன் அடிக்கிற அடியில் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவேன், நான் அடிக்கிற அடியில் rajini இந்த அரசியல் விட்டே போயிடணும், எந்த நடிகருமே வரக்கூடாதுன்னு.
ம்.
அதாவது நீங்கள் பேசுங்க, உங்களை தப்பு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுடைய நீங்கள் ஒரு கட்சியை வச்சுருக்கிறீங்கன்னா, நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னா அந்த கட்சியிலேருந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறோன்னு நீங்கள் பேசுங்க. யாராக வந்துட்டு போகிறாங்க. அதாவது இப்போ உங்கள் ஒரு டீ கடை இருக்குது, இங்கே ஒரு டீ கடை இருக்கிற, நீங்கள் திடீர்னு ஒரு டீ கடை வச்சுருக்கிறீங்கன்னா உங்கள் கஸ்டமர் உங்களை தவிர நீங்கள் கரெக்டாக நேர்மையாக உங்கள் தொழிலை பர்ஃபார்மன்ஸாக கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா 1000 டீ கடை பக்கத்தில் வந்தாலும் உங்கள் கஸ்டமர் உங்களை விட்டு போக மாட்டாங்க.
கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்கு பயப்படணும் அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய கொள்கை மேலே நம்பிக்கையும் உங்கள் மேலே நம்பிக்கையும் இருந்ததுன்னா நீங்கள் எதுக்கு பயப்படணும்?
ம்.
அதை பற்றிலாம் எவ்வளோ உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. அதை விட்டுட்டு யார் வந்தாலும் அவங்கள திட்டுறது. இப்போ வந்து அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் திட்டினார், இன்றைக்கி வந்து விஜய் திட்டுறாரு.
விஜயை திட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது மாதிரி தான் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு உயர்த்துங்க. அதை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிற மாதிரி நாங்கள் சூப்பர் ஸ்டார் ரசிகர்லாம் உங்களை வந்து கொச்சப்படுத்த மாட்டோம், திட்ட மாட்டோம். அது எங்கள் சூப்பர் ஸ்டாரோடைய இதுலேயே வந்து அப்படியே அப்படி தான்.
தன்மை அப்படிதான்.
நாங்கள் வந்து யாரையும் விமர்சனம் பண்ணுறது திட்டுறது அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
திட்டுறது வந்து அது வேறு மாதிரி வந்து பண்ணுவாங்க. அது வந்து நம்ம சொல்ல முடியாது, நம்ம ரசிகர்கள் தான் பண்ணாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
சூப்பர் ஸ்டாரோடைய இதே அப்படி தான், யாரையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரராஜன் கூட மீட்டிங்கில் போய் 2 மீட்டிங் போனால் மீட்டிங்லேயே செத்துருவாருன்னு சொன்னார்.
ம். ஆமாம்,
அவர் அதுக்கே கவலைப்படலை. அதாவது ஒரு விமர்சனம் வைக்கிறோம்னா அந்த விமர்சனம் வந்து ஒரு நியாயமாக இருக்கணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
தனிநபர் தாக்குதலாக இருக்கக்கூடாது.
தனி நபர் தாக்குதலாக இருக்கக்கூடாது. இப்போ கூட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அவங்கள பற்றி பேசக்கூடாது.
ம்.
இப்போ அந்த சாட்டை துரைமுருகன் அந்த யூடியூப் சேனல் இன்றைக்கி கூட நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள், ரொம்ப கேவலமாக பேசியிருப்பார். இதனால உங்களுக்கு என்ன, நீங்கள் அதனால் என்னத்தை சுகத்தை கண்டீங்க?
அவரோட எக்ஸ்தல வலைதளத்தோட பதிவுகள், பழைய பதிவுகள்லாம் இப்போ எடுத்து நிறைய விஜய் ரசிகர்கள் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், போட்டுட்ருக்காங்க.
நீ இப்படியெல்லாம் வசைப்பாடுனீங்களே, இப்போ எதுக்கு வந்து அதே வாயோட போடுறீங்க அப்படின்னு. நேற்று வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஒரு பக்கம் புலி, புலி அப்படின்னா அவங்களோட நாம் தமிழர் கொடியில் இருக்கக்கூடிய புலி, கூட்டல் போட்டு இந்த பக்கம் கழுகு, is equal to fire அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த காக்கா கழுகு அப்படிங்கிற பிரச்சனைக்கு சூப்பர் ஸ்டாரே லால் சலாம் மேடையில் ஒரு பதில் சொல்லிட்டாரு.
ஆமாம்.
நான் தம்பி விஜய் சொல்லலை, நான் வந்து அவங்க வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் சின்ன பையனாக இருந்தாருன்னு. விஜயும் அதை வந்து கடந்து போயிட்டாரு. அப்படின்றப்ப திரும்பவும் இந்த காக்கா கழுகு பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி விடுதான்ற கேள்வி வருதுல்ல.
அதாவது அவர் வந்து சூப்பர் ஸ்டார் என்றைக்குமே வந்து ஒவ்வொரு மீட்டில் ஒரு சின்ன கதை சொல்லும்போது அது வந்து அவரையும் சொல்லிக்குவார்.
ம்.
அதே மாதிரி பார்க்குற ஆடியன்ஸு பொதுமக்களும் ரீச் ஆகணும் அப்படி மாதிரி தான் நினைப்பார். அதாவது இப்போ நீங்கள் ஒரு தொழில் எடுத்துட்டாவே எல்லாத்துக்கும் போட்டி மேலே போட்டி தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால யாரை பற்றியும் யார் என்ன நம்மளை விமர்சனம் பண்ணாலும் நம்மளுடைய வேலையை நம்மளுடைய விஷயங்களை கரெக்டாக நேர்மையான முறையில் செஞ்சுட்டு நம்ம பாட்டு மேலே கழுகு மாதிரி பறந்து போயிட்டே இருக்கணும்.
ம்.
யாரை பற்றியும் நம்ம ஒரி பண்ணிக்கூடாது. அப்போ தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும்.
ம்.
பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம விமர்சனங்களை பார்த்துட்டு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பொதுவானதாக சொன்னார். அதே வந்து இப்போ இந்த நம்ம இந்த படத்துக்கு வேட்டையன் படத்துக்கு ஆடியோ லான்ச்சில் என்ன சொன்னார்?
வேட்டையன் படதா கோட்
அவர் யாருமே சொல்ல, அவரையே தாக்கிக்கிட்டார்.
சொல்லு.
எனக்கு வந்து இவர் வந்து 6லேருந்து 60 வரையில் வந்து படம் வந்து நடிக்கும்போது எனக்கு வந்து நடிப்பே வரல, என்னால் முடியலைன்னு சொல்லி கூட நான் விட்டுட்டு பேப்பர் 12 பக்கம் டைலாக் பேப்பர் எழுதி கொடுத்தாங்க, என்னால் முடியலைன்னு சொல்லி கூட போட்டு வேண்டான்ட்டு போயிட்டேன்.
ம்.
அப்புறமேல அவர் டைரக்டர் சார் வந்து சொல்லி உனக்கு நடிப்பு வரும்னு சொல்லி நடிக்க வச்சு ஒரு டேக்கு 12 டேக் எடுத்தாங்க அப்படின்னு தான் சொன்னார். நான் ஒன்றும் பெரிய சூப்பர் ஸ்டாரு, எனக்கு நடிக்க தெரியும் அப்படின்னு சொல்லி அவரையாக தான் தாக்கிட்டு, ஏன் தனி யாரையாவது ஒருத்தர் பேசிட்டாவோ உடனே அது வந்து தனி மனிதர் தாக்குதல் அந்த மாதிரி விமர்சனம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு அவர் அவரையே தாழ்த்தி சொல்லிக்கிட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இப்படி தான் முன்னுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதை வந்து சில பேர் வந்து அவர் சொல்கிறத வந்து எதாக இருந்தாலும் அரசியலில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் வந்து புக்கு வெளியிட்டார், ஏவா வேலு அவர்கள் புக்கு வெளியிட்டதில் வந்து அவர் வந்து சொன்னார், பல ஓல்டு ஸ்டூடெண்ட், அது பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமாம் ஆமாம், துரைமுருகன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து சொன்னது வந்து எல்லாருக்கும் தான் சொன்னார்.
ம்.
அப்படிங்கும்போது இது சினிமா. உடனே அவர் துரைமுருகன் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, நீ ஆமாம் அது அந்த மாதிரி சொல்கிறாரு.
அவருக்கு வயசாயிடுச்சு, யங்ஸ்டர்ஸ் வழி விடுங்க.
அது அவர் யங்ஸ்டருக்கு வழி விட்டனால தான் பிரேக்கப் கொடுத்து கொடுத்து தான் நடிக்கிறார்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம், பாபாவுக்கு அப்போல்லாம் நீண்ட லாங் கேப் கொடுத்தாரு.
ம்.
அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு தரணும்னு தான் நினச்சார். அதை வந்து அவர் யாரையும் தாக்கி பேக்கணும்ல, ஒரு ஜாலிக்கு ஒரு இதாக பேசினார். அது எவ்வளோ சூழ்ச்சியாக வைரலாக மாறுச்சு.
ம்.
அது மாதிரி தான் நினைக்கிறோம்.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இந்த சந்திப்புக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய சண்டைகள் போயிட்டுருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாவில் பெரிய ஃபைட் போயிட்டுருக்கு.
ம்.
இதில் நான் என்ன பிரேக் பண்ண நினைக்கிறேன்னா, நீங்கள் ஒரு rajini ரசிகர், கோர் ஃப்ரம் rajini ஃபேன் இல்லை அப்படின்றப்போ உங்களோட ஆதரவு வந்து ஒருவேளை 2026 தேர்தலில் இருந்தாலுமே rajini ரசிகராக இருந்தால் seeman அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா
யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்கல, அந்த ரகசியத்தை நான் கேட்கல.
இல்லை, ஆதரவுங்கிறது வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகர் பெரும்பாலும் 70%க்கு மேலே எல்லாமே திமுகவில் தான் இருக்காங்க.
ம் ம் ம்.
சும்மா இப்போ வந்து கொஞ்ச நாளாக இந்த அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபிக்கு ஒரு 10 பேர் போயிருப்பாங்க, ஒரு 10% போயிருக்கும்.
சரி.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு திமுகவில் வந்து கலைஞர் ஐயா இருக்கிறதுலேருந்து இன்றைக்கி தளபதி முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் திமுகவில் இருக்காங்க.
ம்.
அதே போல் வந்து இப்போ சூப்பர் ஸ்டாரும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு எப்பொழுதுமே வந்து ஆதரவாக தான் இருக்கார், அவர் ஸ்டாண்டு.
ஒரு ஆதரவு தான்.
அதே மாதிரி வந்து ஆனால் வந்து அதுக்காக நேர்முகமாக நேரடியாக நான் ஆதரவுன்னு சொல்ல மாட்டார்.
ம்.
அவர் நல்லது யார் செஞ்சாலும் அவங்க பக்கம் அவங்களுடைய செயலை வாழ்த்துவார். இப்போ தளபதி வந்து இன்றைக்கி செய்கிற அரசியல் வந்து முதலமைச்சர் செய்கிற அரசியலை பார்த்துட்டு நிறையா விஷயங்களை அவர் பாராட்டியிருக்கார், வாழ்த்துலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அதுபோல் அது வந்து ஒவ்வொரு ரசிகரோட மனநிலை. ஆனால் வந்து கடைக்கோடியாக இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் வந்து, அதாவது வந்து விஜய் வந்து கெட்டவர்னு நம்ம சொல்ல முடியாது. விஜயோட ரசிகர்கள் வந்து நிறையா வந்து சூப்பர் ஸ்டார் தாக்கிறாங்க.
ம்.
அதனால் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவு தர மாட்டாங்க, விஜய்க்கு தர மாட்டாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எங்கே இருக்கோ அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு செய்வாங்க. நம்ம யாரும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, சொல்ல அவங்களுக்கு தான் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். இப்போ இந்த காக்கா கதை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கோட் படம் ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம்.
அதுக்கான பல விமர்சனம் இருக்குது. ஆனால் அது வந்து மெயினாக என்ன சொன்னாங்கன்னா, rajini ரசிகர்கள்லாம் வந்து அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க படத்தை அப்படின்னு. அடுத்து வேட்டையன் படம் வந்தது. படம் நல்லா இருக்குது, வசூல் ரீதியாக நல்ல இடங்கள்ல இருந்தாலுமே அந்த படத்துக்கான விமர்சனங்களை கொடுத்தது விஜய் ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சு பொதுப்படையாக இருக்குது. அதை வந்து seeman அவர்கள் பயன்படுத்திக்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து இப்போ இந்த இன்னைக்கு இல்லைன்னா அது இல்லைன்னா அடுத்த படத்தில் பார்த்துருவாரு. அது ஒன்றும் பெரிய பெரிய விஷயமே கிடையாது.
சரி.
சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இல்லைன்னா அடுத்த படத்தில் அடுத்த தடவை பார்த்துருவாங்க.
வேட்டை என்னன்னா கூலியில் பார்த்துருவாரு. ம்.
ஆனால் வந்து இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி அதிகமானனால உடனே அந்த படத்தோட ரிசல்ட் உடனுக்குடனே மக்கள் வந்து ரிவ்யூ எடுத்து போட்டு அந்த படம் ஒரு 10 100 பேர் பார்க்குறாங்கன்னா 100 பேர்த்துக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரசிகர்களாக இருப்பாங்க. எல்லா ரசிகர்களும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களாகட்டும், விஜய் ரசிகர்களாகட்டும், சூர்யா ரசிகர்களாகட்டும், எல்லாமே ஃபஸ்ட் ஷோவில் பார்க்க போகும்போது கலந்த கலவையாக தான் இருக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது ஆடியன்ஸ் வெளியில் வரும்போது கலவையாக தான் இருக்கும். அதனால் வந்து அந்த இதில் போய்ட்டு தேட்டரில் போய்ட்டு நம்ம இன்டர்வியூ எடுத்து போகிறதே கொஞ்ச நாளைக்கு ஒரு 10 நாள் அந்த படம் ஓட விட்டதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூ கொடுத்தா நல்லது. ஏன்னா வந்து அவங்களும் பல லட்சம் பல கோடிகளை போட்டு தான் தயாரித்து ஒரு படத்தை வெளியிடுறாங்க.
ம்.
அது வந்து கலந்த கலவையாக இருக்கனால கொஞ்சம் நெகட்டிவான கமெண்ட்ஸ் வரதான் செய்யும்.
இந்த ஒரு ஸ்பேஸ் அவங்க பயன்படுத்திக்கிறாங்களான்னு கேட்குறேன் நான். அதாவது ரெண்டு ரசிகர்களும் அடிச்சுக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்குல்ல.
இதில்
இப்போ சொல்கிறாங்க rajini படம் வந்தாலே விஜய் ஃபேன்ஸ்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, விஜய் படம் வந்தால் rajini ஃபேன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரு கருத்து இருக்குது. இந்த ஒரு சண்டையை நாம் தமிழர் யூஸ் பண்ணிக்கிறாங்களா? என்னோட கேள்வி அதுதான் இருக்கு.
பண்ணிக்கலான்னா எப்படி பண்ண முடியும்? இதில் போய் என்ன பண்ண முடியும்? அவங்க தான் சுத்தமாக சூப்பர் ஸ்டார்.
ஏன்னா விஜய் ஆதரவு பக்கம் போக முடியாது அப்படிங்கிறப்ப rajini பக்கம் போயிட்டு நம்ம வந்து rajini ரசிகர்கள்
ஆமாம், அதான் அவர் வந்து இப்போ ஒரு மாஸ் க்ரியேட் பண்ணிக்கணும். சூப்பர் ஸ்டார் வந்து அரசியல்வாதிகள் யாருமே வந்து அந்த மாதிரி போய் பார்க்கல. இப்போ பிஜேபியில் போயிட்டு அண்ணாமலை போய் பார்த்தோன்னா உடனே அண்ணாமலைக்கு ஆதரவா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
அதே போல் seeman பார்த்தோன்னா ஒரு சீமானுக்கு ஆதரவா அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக வலைதளத்தில் உருவாகும். அவர் வந்து ஒரு இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்கு தான் பண்ணிக்கிட்டாரு. சூப்பர் ஸ்டார்கிட்ட ஃபோட்டோ எடுத்தால் நம்ம பப்ளிசிட்டி ஆகிடலாம், சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகர்கள்ட்ட வந்து நம்ம இடம் பிடிச்சிடலாம், பழசெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாரு.
ம்
இந்த சினிமா ஓடாததுக்கெலாம் வந்து அவர் வந்து சூப்பர் ஸ்டாரும் கவலைப்பட போகிறது கிடையாது, அந்த படம் எடுத்தவங்களும் கவலைப்பட போகிறது கிடையாது.
ம்
இதுலைனா அந்த நஷ்டமாச்சுன்னா கூட பணத்தை திருப்பி கொடுக்க கூட தயாராகக்கூடிய ஆள் தான் சூப்பர் ஸ்டார். அதனால் வந்து இந்த கேப்லாம் வந்து பயன்படுத்திலாம் அவங்க சீமானால் எதுவும் செய்ய முடியாது.
ம்
அவர் வந்து நன்மதிப்பை, அது சூப்பர் ஸ்டார்கிட்ட போயிட்டு நம்ம நேரில் சந்தித்தா நமக்கு ஒரு நன்மதிப்பு ஏற்படும், சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இது பார்த்துருப்பார் நான் நினைக்கிறேன்.
ம் இந்த ஃபோட்டோஸ் வெளியில் வந்ததுலேருந்து அதிகமாக நாம் தமிழரை தாக்குறது என்னமோ தவெக நண்பர்கள் தான். நீங்கள் தானே இப்படிப்பட்ட கருத்துக்கள்லாம் முன்னாடியே பதிவிட்டீங்கன்னு சொல்லி சாட்டையோட கருத்தாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்திகோட பதிவாக இருக்கட்டும், நாம் தமிழரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க ஸ்டேஜில் rajini யை வந்து விமர்சனம் பண்ணி பேசின விஷயங்கள்லாம் எடுத்து அவங்க தான் போடுறாங்க. ஆனால் rajini ரசிகர்கள் யாருமே இதை எடுத்து போடலை. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எங்கள் தலைவரை வந்து இப்படி கிண்டல் பண்ணீங்க, இன்னைக்கு எதுக்கு எங்கள் தலைவர்கிட்ட வந்து நிற்கிறீங்க, நீங்கள் யாருமே பேசலையே.
அவங்க பேசி தான் நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இந்த நேர்காணலில் இப்போ நீங்கள் பேசுறது கேட்குறேன் நான்.
நானே வந்து என்ன சொல்கிறேன்னா, சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் வந்து அந்த மாதிரி கடுமையெல்லாம் விமர்சனம் பண்ணுறக்கூடிய ஆள்லாம் இல்லை.
ம்
அவங்க மனசில் தெரியும் என்ன ஏதோ அதை மனசில் வச்சுட்டு கரெக்டாக செய்ய வேண்டிய இடத்துல செஞ்சுருவாங்க. அதனால் வந்து இவங்க இப்போ வந்து இப்போ என்ன ஆகும்னா, இதை வந்து அவங்க தவெக கட்சிக்காரங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான்.
புரியுது புரியுது. இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்.
சந்தர்ப்பம் தான், சந்தர்ப்பம் இதை பயன்படுத்திக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ஏன்னா நமக்கே தெரியும் நாம் தமிழர் வந்து கிடைக்கிற இடத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுவும் குறிப்பாக seeman சொல்லுவார், நாங்கள் திராவிடத்தை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ அண்மையில் நடக்கக்கூடிய திமுகவில் கட்சியை சார்ந்த விழாக்கள் எல்லாத்துலேயுமே rajini அவர்கள் பங்கேற்றிருப்பார், அது எல்லாமே நமக்கு தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு இப்போ போய் rajini யை பார்க்கணும்? பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா சங்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அப்போ rajini அவர்களை சங்கியை போர்ட்ரைட் பண்ணுறாரு அவர்.
அன்னைக்கு அப்படி தான் சொன்னார்.
ம்
இன்றைக்கி அதனால் என்ன தப்பு இல்லை. அப்புறம் புதிய தலைமுறை, நம்ம
சங்கினா நண்பர், சகத்தோழர் அப்படிங்கிறாரு.
புதிய தலைமுறை அவர் நியூஸ் ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாரு, முருகேசன் அவர் கேட்குறாரு, நீங்கள் அன்னைக்கெலாம் சங்கின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ம்
சங்கினா அண்ணன் தம்பி மாதிரி அப்படிங்கிறாரு.
ம் ஆமாம்.
அவருக்கு வந்து எப்போல்லாம் நல்லதாக தெரியுதோ அந்த வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்துகிறாரு. இன்றைக்கி இது வந்து இப்படி சொன்னால் இது நல்லதாக தெரியுதுன்னா இதை பயன்படுத்திக்கிறாரு. இதனால் வந்து இது மக்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு. இது வந்து seeman வந்து உண்மை அன்னைக்கு பேச்சுக்கும் இன்றைக்கி பேச்சுக்கும் இது உண்மை தன்மை என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது.
ம்
இவர் போய் பார்த்தனால அவருக்கு நெகட்டிவ் தானே வந்து பாசிட்டிவ் கிடையாது.
பாசிட்டிவ் கிடையாது. என்கிட்ட ஒரு கேள்வி இருக்குண்ணே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து rajini அவர்களை ரொம்ப நாள் தொட்டிகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு பேர் லால் சலாம் மேடையில் அதை உடைச்சார். முதல்ல வந்து அவங்க பொண்ணு ஐஸ்வர்யா வந்து உடைச்சாங்க, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் வந்து உடைச்சாரு. எனக்கு இந்த இதில் தான் நம்பிக்கை, இதை வந்து நீங்கள் சங்கியோ என்னமோ பேர் வச்சுங்க, பட் எனக்கு இருக்க ஆன்மீகம் வேறுங்கிறத சொன்னார்.
அதுக்கப்புறமாவே rajini அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சங்கி அப்படிங்கிற பட்டமே கிடையாது. அவர் வந்து அடுத்து வேட்டைங்கிற படம் கொடுக்குறாரு. அதுக்கடுத்து மறுபடியும் பேக் டு the super ஸ்டாருங்கிற பார்வைக்கு வராரு. வந்ததுக்கப்புறமா திரும்பவும் உங்க சங்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதுக்கு மென்ஷன் பண்ண, திரும்ப அவர் ஒரு ஐடென்டிஃபிகல் பண்றாங்களா?
அது இவர் தானே சொன்னார், seeman தானே அன்றைக்கி நீங்கள் சங்கின்னு மாதிரி சொன்னீங்க, இன்றைக்கி எதுக்கு அங்கே போய் பார்க்குறீங்க?
ம். ம்.
அப்போனா அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? டபுள் கேம் மாதிரி தானே இது தோணுது அப்படின்றனால இதை கேட்டாங்க.
ஆமா. ம்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் விஷயத்தில் ஆன்மீகத்தில் இருக்கும்.
ம்.
அந்த ஆன்மீக ரீதியாக எனக்கு வந்து முருகரை பிடிக்கும், உங்களுக்கு சிவனை பிடிக்கும், ஒருத்தருக்கு அல்லாஹ் பிடிக்கும், சீசஸ் பிடிக்கும்.
ம்.
அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். அது வந்து நம்ம யாரும் தனி மனிதனுடைய விருப்பம், அவங்களுடைய தனி மனிதனுடைய ஆன்மீகம்.
ம்.
ஆன்மீகம் என்பது எல்லாமே ஒன்று தான். எல்லா மதமும் எல்லாத்துக்கும் ஒரே. எனக்கு என்ன நம்மளுடைய இதில் ஆன்மீகமோ அதே மாதிரி உங்களுடைய மதத்துக்கு உண்டான ஆன்மீகம், அது எல்லாத்தையும் நம்ம மதிக்கணும் அப்படின்னு தான் சூப்பர் ஸ்டார் சொல்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒழிஞ்சு தனிப்பட்ட விதமாக நான் வந்து இந்த இதுக்கு தான் வரோன்னு சொன்னால் தான் கம்பல் பண்ணால் தான் தப்பு.
ம்.
அவங்க அவங்களுக்கு என்ன ஆன்மீகம் பிடிக்குதோ, அதாவது என்னை பொறுத்தவரைக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நாணயமாகவும் இருந்தால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கார். இதுதான் என்னுடைய பொறுத்த வரைக்கும். இப்போ நீங்களே வந்து நல்ல எண்ணமும் நல்ல செயல் நல்ல சிந்தனையோடு இருந்தீங்கன்னா நீங்களே ஒரு கடவுள் தான்.
நல்லாயிருக்கும். ம்.
அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். அவங்கவுங்களுக்கு இருக்கிற ஆன்மீகம் அவங்கவுங்கள நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாரோடைய கொள்கை. அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன்.
லியோ சக்ஸஸ் மீட்டில் நம்ம விஜய் அவர்கள் வந்து ஒரு பேச்சு பேசியிருப்பார். ஒரே சூப்பர் ஸ்டார் தான், ஒரே உலகநாயகன் தான், ஒரே தலை தான், ஒரே தளபதி அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். அப்போ ஒரே சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு ஈகோலெஸ் தானே இந்த இடத்துல. சூப்பர் ஸ்டாருக்கும் ஈகோ கிடையாது. விஜய் வந்து என்னோட தம்பி மாதிரி, நான் நடிக்கும்போது சின்ன பையன் சொல்கிறாரு. ஸோ அவருக்கும் ஈகோ கிடையாது. இந்த இடத்துல விஜய்க்கும் ஈகோ கிடையாது. இவங்களுக்குள்ள சினிமாக்குள்ளே போட்டி இருக்குது. நீங்கள் முதல்ல சொன்னதுதான், சினிமாக்குள்ளே போட்டி இருக்குது. தனி மனித வாழ்க்கையில் ரெண்டு பேர் இதுவரை தாக்கிக்கிட்டதில்லை, அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து இங்கே நிகழ்த்தப்படுற மாதிரியான ஒரு டிராமாட்டிக் நடக்குதா?
அது வந்து இப்போ சோசியல் மீடியாவில் என்ன கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சா காலையில் இன்றைக்கி என்ன கண்டென்ட் எடுக்கலாம், அந்த கண்டென்ட்டாக தான் சூப்பர் ஸ்டார் விஜயோ சீமானோ இப்போ எல்லாமே இப்போ இது கூட ஒரு கண்டென்ட்டாக தானே நம்ம எடுத்துக்கிறோம்.
கண்டென்ட். ஆ. ஆமாம்.
அது மாதிரி தான் ஆகிட்டு இருக்க வந்து இதனால் ஒன்றுமே இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
மற்றபடி இணையதளவாசிகளுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, இதை வந்து ஒரு பாஸ் பண்ணுறது, ஒரு நியூஸ் போடுறது, இப்படியே போயிட்டுருக்குது ஒழிஞ்சு இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் 4 நாள் போச்சுன்னா இது ஒன்றுமே இல்லை, தஸ்ஸு புஸ்ஸுன்னு போயிடும். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே இருக்காதுன்னு வச்சுங்களேன்.
ம். இப்போ அடுத்த மாதம் வந்து பிறந்த நாள் வரப்போகுது சூப்பர் ஸ்டாருக்கு.
ஆமாம்,
இத்தனை வருட பிறந்த நாளுக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க எப்படி வாழ்த்துனாங்கன்றதே உங்களுக்கு தெரியும்.
இப்போ வாழ்த்துவாங்க.
இதை எப்படி வாழ்த்துவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இந்த தடவை நல்லா வாழ்த்துவாங்க, கொண்டாடுவாங்க. இப்போ போய் நாளைக்கு நாங்கள் அந்த 30-40 பேர் போய் சூப்பர் ஸ்டார் வீட்டில் போயிட்டு அதே கெட்டப்பில் வந்து இந்த பையன் மாதிரி ஒரு ஆளே கிடையாது, சூப்பர்ப்பா அந்த பையன் பாரு, அப்படியே rajini மாதிரி இருக்கான் அந்த பையன், சூப்பர்ப்பா அப்படிம்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அரசியலில் சாதாரணமாக நாங்களாம் கடந்து போயிட்டோம். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து பேசும்போது பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்தது அன்றைக்கெல்லாம்.
ம்.
உண்மையாலுமே நல்லா மனதால் வருத்தப்பட்டேன். என்னடா ஒரு நமக்கு பிடிச்சிருக்கிற ரசிகரை நாங்கள் வந்து போகிறோம். நான் ஒன்றும் இப்போ கெட்டப்லாம் போட்டு வரல, நான் நேச்சுரலாக தான்.
ம். நீங்கள் நார்மலாக தான் இருக்கு.
நான் ஒன்றும் வந்து இதெல்லாம் போடல.
ஆமாம்.
அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க தொழில், அவங்க செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க.
அது அவங்களோட தொழில், அவங்களோட வாழ்க்கை.
அவங்க வந்தாங்க, அவங்க சூப்பர் ஸ்டார் மேலே ஒரு இன்வால்மெண்ட்டில் அவர் வச்சு தான் நம்ம குடும்பம் நடத்துகிறோம். அவருடைய உருவத்தை காமிச்சு தான் மக்களை சந்தோஷப்படுத்துகிறோம். அதனால் எங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வருது. தலைவர் பிறந்தநாளுக்கு ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலான்னு வந்தாங்க. அதை வந்து ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே புதிய தலைமுறை டிவியில் எங்களை பற்றி ஒரு இதே போட்டாங்க, ஒரு அரை மணி நேரம் போட்டாங்க.
ம். நியூஸே போடுறாங்க. ம்.
இவங்க வந்து அதே 12/12/2021 கல்யாண் குமாரா ஒரு நடிகர் சொல்லி தளபதி கெட்டப்லேயே வந்து ஒரு ஸ்டில்லு விட்றாரு.
ஆமாம்.
அதுக்கு வந்து அதே சோசியல் மீடியாவில்
ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாணா?
ஹரீஷ் கல்யாண் அவர் வந்து ஒரு ஸ்டில்லு விட்றாங்க. தளபதி போஸ்ட்லேயே வந்து ஸ்டில்லு விட்றாங்க. அன்றைக்கி பூரா ஒட்டுறாங்க, சென்னை பூரா ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு வந்து வாழ்த்து போடுறாங்க அதே இணையதள வாசிகள். அதே இடத்துல நாங்கள் வந்து 21 30 பேர் வந்து நாங்கள் அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் மாதிரி கெட்டப் போட்டு சும்மா ஒரு ஜாலியாக அங்கே ஒரு இது பண்ணோம். எல்லா சேனல்லையும் எங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பயங்கரமாக நெகட்டிவ் கமெண்ட், இவன்லாம் உருப்படானா, இவன்லாம் பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு வந்திருப்பான், இவன்லாம் வாழ்க்கையில் எந்த ஜென்மத்தில் உருப்படானா, இவன்லாம் மெண்டலு, நேராக வந்து கீழ்பாக்கம் போகாமல் போயஸ்கான் வந்துட்டானுங்கன்னு அப்படிலாம் வைரல் பண்ணாங்க, அப்படிலாம் ட்ரோல் பண்ணாங்க.
ம்.
அதே அந்த புதிய தலைமுறை வந்து எங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் போட்டாங்க. உண்மையாகவே அந்த சேனல் அரை மணி நேரம் போட்டதை பார்த்து எனக்கு உண்மையாகவே மனசு அடைச்சது.
ம்.
நமக்கு ஒரு சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க சொன்ன விஷயம் அந்த மாதிரி இருந்தது. இவங்க வந்து சாதாரண ஒரு சூப்பர் ஸ்டாரோடைய நடிகரோடைய சாயலில் வச்சு அவங்க ஒரு கெட்டப் போட்டு அவங்க வந்து ஒரு மக்களை சந்தோஷக்கூடிய கலைஞர்கள்.
கெட்டப் போடுறவங்க.
அவங்கள போய் நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுறீங்க? ஏன் அவங்களுக்கும் அதே வந்து கல்யாணம் அவரை வந்து கொண்டாடுறீங்க, இவங்களும் திட்டுறீங்க, இது வந்து நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்லி கலைஞர்களை நீங்களாம் பாராட்டணும் அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க.
ம். இப்போ உங்களோட ஃபீலிங்ஸை நீங்கள் அங்கே சொல்லிட்டீங்க. ஆனால் அன்னைக்கு 12/12/2021 அன்னைக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்துக்கு இந்த கேலி கிண்டல்கள் ஆனிச்சுல, அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் சார்பாக நடந்தது. இதனால காயமடைஞ்சு அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? அந்த சக கெட்டப் போட்ட ஆக்டர்ஸ்லாம் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
அவங்கெல்லாம் ரொம்ப வந்து என்ன இது இப்படி ஆயிடுச்சு ரஜினி பாலா இப்படி ஆயிடுச்சு, இல்லை இப்படி ஏதாவது தலைவர் ஏதாவது நம்மளை ஏதாவது நினைப்பாங்களா அப்படின்லாம் கூட நினச்சாங்க. ஏன்னா நம்ம ஏதோ அவங்களுக்கு ஏதாவது சூப்பர் ஸ்டாருக்கு ஏதாவது நம்ம போய் இப்படி பண்ணனால அவருக்கு ஏதாவது இதில் தலை குனிவாக இருக்குமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது.
ம்.
இதில் போய் என்ன இருக்குது, நம்ம வந்து அவங்கள போய் நம்ம மனசார ரசிகராக ஏற்றுக்கிட்டால் அவருடைய நம்ம உண்மையான நடிகர், அவருக்கு நம்ம ரசிகராக இருக்கிறோம்.
ம்.
இதனால ஒன்றும் இல்லை, தலைவர் வந்து இல்லாதனால இல்லைன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு பார்த்துருப்பார். ஆனால் வந்து பல பேர் வந்து அதில் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு வார்த்தை நம்மளை கூப்பிட்டு பார்த்துருக்கலாம், பிறந்தநாள் அன்னைக்கு கூட தான் பார்க்கல, இன்றைக்கி சீமான்லாம் போய் பார்க்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. நாங்கள் அதே ஆளை எங்களை நம்மளை வந்து கண்டபடி திட்டினாலாம் நீ கூப்பிட்டு வச்சு பார்க்குறாரு. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அடி வாங்கி பல்வேறு மாவட்டத்துலேருந்து வந்து அவருக்கு வந்து பெருமை சேர்த்தணும், ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் என்னை கூப்பிட்டு பார்க்கலையே அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர்கள் மத்தியிலையும் எனக்குள்ளேயும் அந்த ஒரு சின்ன ஒரு இது உண்டிங் இருக்குது.
கவலை இருக்குது.
ஏன்னு கேட்டால் நாங்கள் ஒன்றும் அவர்கிட்ட வந்து எதுவுமே எதிர்பார்த்து செய்ய போகிறது கிடையாது, எதிர்பார்த்து நாங்கள் கேட்க போகிறதும் கிடையாது.
ம்.
அவர் பார்த்து அவங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு தான் நாங்களாம் நினச்சிருக்கோம். இது வரைக்கும் வந்து அந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் எந்த ஒரு இதுலையும் சொன்னது கிடையாது. நம்ம எவ்வளவோ படத்தில் போயிட்டு முதல் ஆளாக போய் ரிவ்யூ கொடுக்குறோம், நாங்கள் தான் கொடுக்குறோம், பாசிட்டிவான ரிவ்யூ கொடுக்குறோம்.
பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுக்குறீங்க.
இப்போ வந்து இந்த கங்குவா படத்தில் எப்படிலாம் கொடுத்தாங்க அந்த மாதிரி நாங்களாம் வந்து படம் வந்து இதாக இல்லைனா கூட நாங்கள் வந்து வெளியில் சொல்லாமல் என்னுடைய அப்பா மாதிரியே நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி அப்படி நினச்சி நம்ம படம் மாதிரி நினச்சிட்டு தான் நாங்கள் ரிவ்யூ கொடுக்குறோம்.
ம். நல்லா இருக்கு.
அப்படி இருக்கட்டும், அவங்களுக்கு மனசில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது.
ம்.
அந்த விஷயத்தில் நம்ம எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டோம். சீமானு சாட்டை துரைமுருகன்லாம் வீடியோ போட்டு ட்ரோல் பண்ணது, அடித்து இதெல்லாம் மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போகுதுன்னு சொல்லி அந்த பஸ்ஸில் ஏறுறதெல்லாம் போட்டுலாம் ட்ரோல் பண்ணாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் வருத்தம் இருக்குது. அவங்க வேணால் என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் வந்து அவங்கள கூப்பிட்டு பார்க்கணும். என்னை பார்க்காட்டி கூட எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
ம்.
அவங்கள பார்க்கணுன்னு நான் அந்த நேரத்தில் உங்கள் சேனல் ரீதியாக கேட்டுக்கிறேன்.
சரி, ஃபைனலாக ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் முதல்ல சொன்னீங்க rajini அவர்களோட ரசிகர்கள் வந்து பாதி பேர் திமுகவில் இருக்காங்க, அதனால திமுக தான் அது தனிநபர் அரசியல் அப்படின்னீங்க. அதை தாண்டி ஒரு 70% பேர் வந்து திமுகவில் வந்து ஆதரவாளர்களாவோ கட்சியில் இருந்தாலும் இது 30% ரசிகர்கள் வந்து நீங்கள் காமன் பேசிஸ் பொலிட்டிக்கல் பர்சன்ஸாக இருக்கீங்க. இப்போ இந்த காமன் பேசிஸ் பர்சன்ஸ் எல்லாருமே ஒரு தேர்தல் வருது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஓகே இங்கே காக்கா கழுகு பிரச்சனை போகுது, அப்போ கண்டிப்பாக விஜய்க்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாண்ட் எடுப்பீங்களா? seeman அவர்கள் வந்து rajini அவர்களை பார்த்துருக்காரு, இவருக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம்னு இந்த ஸ்டாண்ட் எடுப்பாங்களா?
இல்லை, அவங்க வந்து இல்லை, அதான் அவங்க வந்து இப்போ இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு நான் சோசியல் மீடியாவில் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு 100 பேர் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் குழுவில் இருக்காங்கன்னா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேருக்கு மேலே பிஜேபியில் தான் இருக்காங்க.
அப்பார்ட் ஃப்ரம் டிஎம்கே. ம். ம்.
மீதியெல்லாம் வந்து விஜய் கட்சிக்கு போவாங்க, சீமானுக்கு போவாங்க.
ம்.
இல்லை, ஓப்பனாக சொல்லலாம், வேஸ்ட்டே கிடையாது.
அப்போ இது ரெண்டு பேருக்குமே யூஸ் இல்லை. ஓகே.
சூப்பர் ஸ்டாரோடைய ரசிகர்கள் வந்து ஆல்ரெடி எல்லாமே திமுகவில் தான் இருக்காங்க. 96லேருந்து எல்லா அப்பார்ட் அந்த அப்புறம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டாரோடைய ஸ்டாண்டு வந்து திமுகவுடைய இதில் தான் இருக்குது.
ம்.
இப்போ எல்லா விழாலையும் கலந்துக்கிறாரு, போகிறாரு, வராரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது சூப்பர் ஸ்டாரும் வந்து இன்றைக்கி ஆட்சி நல்ல ஒரு முறையாக நடக்குது. அதனால் வந்து அவர் ஆதரவு தெரிவிக்கிறாருன்னு வச்சுங்க. அதை போய் பேஸ் பண்ணி தான் வந்து ரசிகர்கள் இருப்பாங்க. ஒரு சில ஆளுங்க வந்து அந்த இதுக்கு பிஜேபிக்கு, அதாவது மோடி அவருக்காக வந்து சப்போர்ட் பண்ணலாம்.
நியூட்ரலாக இருக்கும். ம்.
அது வந்து நம்ம அவங்கவுங்களுடைய சுய இது தான். நம்ம வந்து அவங்களுடைய நம்ம யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. அவங்க யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் வந்து சூப்பர் ஸ்டாரை யார் தாக்குனாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து குரல் கொடுப்போம்.
ம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது இப்போ வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு ஒன்றும் யாருக்குமே புரோஜனம் கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்க எப்போதுமே செய்கிறது செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
ஆனால் இது தெரியாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கம்பு சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இதெல்லாம் எதுவுமே ஒரு பர்சன், அதாவது seeman அவர் போய் பார்க்காம இருந்தால் கூட உண்மையாகவே நல்லதுன்னு தான் நான் நினைப்பேன். அவர் போய் பார்த்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எதுவுமே எந்த ஒரு வேஸ்ட்டு. ஏன்னா அவர்லாம் அப்படிலாம் பேசியிருக்காரு. இப்போ அவர் அதாவது 2021 20ல் பேசுனதெல்லாம் இப்போ எடுத்து ரீல் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ தேவையில்லாமல் அவர் வந்து பேரை டேமேஜ் கம்மி பண்ணிக்கிட்டார்.
சீமானை தாண்டி சாட்டை அவர்கள் அதிகமாக பேசியிருக்காரு.
அதான் நான் தான் சொல்கிறேன், சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு கற்பூரம் மாதிரி, யார் கொளுத்துனாலும் எரியும். நீ வந்து நல்ல எண்ணத்தோடு கொளுத்துனா நல்ல எண்ணம் எரியும், தீய எண்ணத்தோட கொளுத்துனா தீய தான்.
ம்.
படையப்பால் சொல்கிற மாதிரி தான்.
காத்திருப்போம். ரசிகர்கள் நல்ல ஒரு பதிலடி எல்லாருக்குமே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி நான் உங்கள் நேரத்துக்கு.
ஆமாம், நன்றி. Thank you.